சின்ன திரையில தன்னோட நடிப்பால பல பேரை கவர்ந்தவங்க தான் vj chithra. இவங்க இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல டிசம்பர் ஒன்பதாம் தேதி திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்க நசரத்பேட்டையில் உள்ள தங்கும் விடுதியில தற்கொலை பண்ணிட்டு இருந்துட்டாங்க. அந்த நிலையில அவங்க மரணம் ஒரு கொலைன்னு அவங்க குடும்பத்தாரால சொல்லப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து அவங்களுடைய கணவரான ஹேம்நாத்தை கூட போலீஸ் கைது பண்ணி விசாரணை பண்ணிட்டு இருந்துச்சு. போலீஸுடைய விசாரணைக்கு அப்புறம் அவருக்கு எதிராக எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்காத நிலையில அவரை விடுதலை பண்ணிட்டாங்க. அதை தொடர்ந்து இப்போ vj சித்ராவுடைய அப்பா தற்கொலை பண்ணிட்டு இறந்துட்டதா நியூஸ் வந்திருக்கு. அவரை பத்தி செய்தியாளர்கள் சித்ராவுடைய அம்மாவிடம் கேட்டபொழுது அவங்க இந்த விஷயத்தை தான் ஷேர் பண்ணியிருந்தாங்க. சித்ராவுடைய கேஸோட தீர்ப்பு வெளிவந்ததுல இருந்தே அவர் இப்படிதான் இருந்தாரு. சரியா சாப்பிடுறது இல்ல, சரியா தூங்குறது இல்ல. சித்ராவுடைய நினைவாலேயே தான் அவங்க அப்பா வாழ்ந்துட்டு இருந்தாரு. நான் எவ்வளவோ அவருக்கு அட்வைஸ் பண்ணி அவரை தேத்த தான் நினைச்சேன், ஆனா என்னால முடியல. இன்னைக்கு காலையில திடீர்னு அவர் என்ன நினைச்சாருன்னு தெரியல. விடிய காலையில நாலு மணிக்கு நான் பார்க்கும் பொழுது நல்லா நடமாடிட்டு இருந்தவரு ஆறு மணிக்கு இப்படி தூக்கு மாட்டி தற்கொலை பண்ணிக்கிட்டாருன்னு சொல்லி அழுதுருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஹேமந்த் தான் என் குடும்பத்தையே சுடுகாடா ஆக்கிட்டான்னு சொல்லியிருக்காங்க. அவங்க இப்படி பேசி கதறி அழுற வீடியோ நம்ம எல்லாரையுமே கண்கலங்க வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க அப்பா இறக்கும் பொழுது சித்ராவுடைய ஷால்லையே, அதுவும் அவங்களுடைய ரூம்லயே தான் தற்கொலை பண்ணி இறந்திருக்காராம்.